எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா, Mahindra 475DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வேணும்னு வீடியோ செக்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி டிராக்டரை தேடி பிடிச்சி நம்ம வீடியோவாக போடலாங்க. வாங்க, இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. இந்த டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரும் உங்களுக்கு ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 சைஸ் டயருங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 1100 ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குன்னு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு லைட்டாக ஃபுல் கேஜில் மட்டும் ஓடி இருக்குங்க. மற்றபடி வண்டி உங்களுக்கு லெஸ் அவர் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவான பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டியோட பேனட்டு மெர்க்காடு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே அரிப்பு ஓட்டை எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க, நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நேராக போயிட்டு வண்டியை நல்லா ஓட்டி பார்த்து தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 4,10,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.